உடனே அவங்க எதுவும் செஞ்சிடக்கூடாது. நம்ம தான் செஞ்சோம்னு தெளிவா தெரிஞ்சு போங்க. அதுக்கப்புறம் கட்சியில சமாதானம் பேசக்கூடாது, உள்ள விட மாட்டாங்க.
அதுக்காக பொத்திட்டு இருக்க சொல்றியா?
ஏய், அவனை தொட்டாதான் நம்ம போய் மூர்த்தி உள்ள வந்துடுறான்ல.
இன்றைக்கி நாம் common H T M L interview question and answer பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி பேசிக்காக H T M L பற்றி தெரிஞ்சிருக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பேசிக் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் basic H T M L course video upload பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்கணுன்னா பாருங்கள். Hi everyone.
Variable வந்து நீங்கள் இன்டீஜர் நம்பர் மட்டும்தான் கொடுக்கணும். அப்படி நீங்கள் வேறு ஏதாச்சும் இன்ட்டுன்னு டிக்ளேர் பண்ணிவிட்டு வேறு ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எரர் தான் வரும். ஸோ இந்த மாதிரி இன்டர்வியூ கொஷின்ஸு வேணும்னா கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஓகே.
ஹலோ.
என்ன தூக்கமா?
ம்.
வெளியே நிற்கவா?
ம்.
என்ன கேம் போடுமா?
ம்.
இன்வைட் பண்ணு.
போடு போடு போடு. நான் தான் தான்.
மேல இருக்க, மேல இருக்க. போட்டு
போடு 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 போடு.
வேற லெவல் சிக்கிக்கிறாரா.
Victory belongs to us.
Time என்ன?
டைம் நாலு நாற்பது.
சரி வா, ஒரு டிடிஎம் மட்டும் போட்டுருவோம்.
போட்டுருவோம். ஸ்டார்ட் பண்ணு.
பண்ணிட்டேன் பாரு.
Team match, let's go.
The blue team has scored for the first time.
Red team victory.
இன்னொரு மேட்ச் போடல.
Clear!
ரெண்டு பேரும் இல்ல, இல்ல அவனா.
போடவே இல்லை.
சூப்பர். ஒரு நிமிஷம் இரு. சரியா பார்ப்போம்.
சரி right.
Hello, who is this?
Hello ma'am, I am Regan. இந்த இன்டர்வியூக்கு சொல்லியிருந்தாங்க.
ஓகே, டைம் எப்போ சொன்னாங்க?
ஃபைவ் ஓ கிளாக் சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
Oh, the interview is over. நாங்கள் ஷார்ட்லிஸ்ட் பண்ணிட்டோம். Better luck next time.